இன்று
லோகோ மறுக்க அதுதான் இல்லை, தனியாக தெரியும்.
நான் தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறேன்.
ரங்கராஜனா
நான் இந்த தொகுதியில் 7வது முறையாக போட்டியிடுகிறேன். நீங்களெல்லாம் நான் என்ன சின்னத்தில் போட்டியிடுகிறேன் என்று கடந்த சில நாட்களாக ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகிறேன்.
வெற்றி வெற்றி.
தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டிலும்
என்ன என்ன செந்தில்ண்ணா செந்தில்ண்ணா
எல்லா வளங்களும் இருந்தும் கூட இந்த தொகுதி அடைய வேண்டிய முன்னேற்றம் அடையாமல் இருக்கிறது.
என்ன அந்த ஒன்றை மட்டும் என்ன
எனவே என்னுடைய வாழ்நாள் லட்சியமாக, என்னுடைய மிக முக்கியமான குறிக்கோளாக தென்காசி நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்று தென்காசி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு மட்டுமல்ல, தென் தமிழக மக்களுக்கே நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பதுதான் என்னுடைய மிக மிக முக்கியமான லட்சியம்.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி லோகோ
அதன் காரணமாகத்தான் நான் 1998ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக நடைபெற்ற அனைத்து நாடாளுமன்ற தொகுதி தேர்தலிலிருந்து போட்டியிட்டிருக்கிறேன். இந்த முறை நிச்சயமாக தென்காசி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் எனக்கு பெருவாரியான வாக்குகள் அளித்து வெற்றி வாய்ப்பை தேடித் தருவார்கள் என்று கருதுகிறேன். கடந்த 5 வருடங்களுக்கு முன்பு 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்களெல்லாம் ஒரு வேட்பாளரை தேர்வு செய்து அனுப்பினார்கள். ஆனால் அந்த 5 வருடங்களும் அவர் இந்த தொகுதியை சார்ந்தவராக இருந்தாலும் கூட ஒரு நகரத்துக்கோ ஒரு கிராமத்துக்கு கூட சாதாரணமாக ஒரு விழாக்களுக்கு கூட செல்லாத ஒரு அவர் நிலை இருந்தது. இதற்காகவா 15 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்கிறார்கள்? தங்களுடைய பகுதியினுடைய குடிநீர் பிரச்சனை தீராதா? இங்க இருக்கக்கூடிய லட்சம் லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காதா? மேற்கு தொடர்ச்சி மலையிலே உற்பத்தியாகி வீணாக அரபிக்கடலிலே கலக்கக்கூடிய நீரையெல்லாம் கிழக்கு நோக்கி திருப்பி தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்களை வளப்படுத்துவதற்கு யாராவது குரல் கொடுக்க மாட்டார்களா என்று எண்ணி தவிக்கிறார்கள் இந்த பகுதி மக்கள். எனவே இந்த மக்களுடைய என்னென்னலாம் அவர்களுக்கு குறை இருக்கிறதோ அனைத்தையும் நிச்சயமாக இது ஒரு வாக்குறுதியாக மட்டும் இல்லாமல் இது என்னுடைய வாழ்நாள் உறுதியாக நான் இந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் பேராதரவு தந்து எங்களை வெற்றியடை செய்ய வேண்டும்.
இந்த தேர்தலில் அஇஅதிமுகவினுடைய தலைமையில், அன்பு சகோதரர் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் அஇஅதிமுக, புதிய தமிழகம், தேமுதிக, SDPI உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து ஒரு மகத்தான வெற்றி கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம். இன்று தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய இந்த கூட்டணிக்கு மக்கள் வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நான் எனக்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கு 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் எங்களுடைய கூட்டணி வேட்பாளர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்று என்னோடு மனு தாக்கல் செய்வதற்காக வருகை புரிந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் அன்பு அண்ணன் ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கும், அதே போல முன்னாள் அமைச்சர் ராஜலட்சுமி அவர்களுக்கும், என்னை முன்மொழிந்த சட்டமன்ற உறுப்பினர், கடைசி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமுரளி அவர்களுக்கும், மிக சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பு இழந்த தென்காசி சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் அவர்கள் ஆகியோருக்கும், அதே போல இங்கே பல்லாயிரக்கணக்கான பேர் எங்களோடு இந்த மனு தாக்கல் செய்வதற்கு எங்களுக்கு உடன் வரவிருந்தார்கள். அதே போல கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், அதே போல புதிய தமிழக கட்சியினுடைய நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சங்கனிந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இது நாள் வரைக்கும் தனி சின்னத்துல தான் போட்டியிடுவதா ஒரு மனநிலையில இருந்தீங்க. இந்த இப்ப திடீர்னு இரட்டை சின்னத்துல இது பண்ணியிருக்கீங்க. அதிமுகவின் நிர்பந்தம் எதுவும் காரணமா இதுல? சொல்லுங்க.
அதாவது நாங்கள் தனிச்சின்னத்துல போட்டிடணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. ஏன்னா 98ல தனிச்சின்னத்துல போட்டியிட்டோம், 99ல போட்டியிட்டோம். அதே போல 2019ஆம் ஆண்டை தவிர பாக்கி எல்லாமே தனிச்சின்னம் தான் போட்டிட்டோம். நாங்கள் வந்து தனிச்சின்னம் கேட்டு தேர்தல் ஆணையத்துக்கு ஏறக்குறைய 2 மாதங்களுக்கு முன்பாகவே நான் வந்து வேண்டுகோள் அனுப்பி டெல்லி கூடிய உயர் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து நீதிமன்றம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து அவருக்கு தனிச்சின்னம் ஒதுக்கி, சிறப்பு சின்னம் ஒதுக்கி கொடுங்கள் என்று உத்தரவு பிறப்பித்தவரும் கூட தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டு வந்து எங்களுக்கு வந்து தனி சின்னம் ஒதுக்கலை. எனக்கு மட்டுமல்ல, ஒரு அணியினுடைய கூட்டணி இல்லாத எல்லோருக்குமே வந்து யாருக்குமே சின்னம் ஒதுக்காம அவர்களை அனைவரையுமே வஞ்சிக்கிறாங்க. இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு ஒரு அழகல்ல. எனவே வந்து நான் வந்து முதல்ல தனிச்சின்னத்தில் தான் போட்டியிடாக இருந்தது. அதுக்கு பிறகு இது போன்ற ஒரு சூழ்நிலையில மக்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாமல் இந்த நேரத்தில் வந்து ஒரு புதிய சின்னத்தை வந்து 30ஆம் தேதி என்று வாங்கி அதுக்கு பிறகு 15 நாள்ல வந்து அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள் சேர்ப்பது வந்து மிகவும் கடினமாகிவிடும். வந்து அதே போல நமக்கு வந்து அந்த காரணத்தால் தான் நான் வந்து எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து இரட்டை இலை என்பது படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழை, பணக்காரர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் சாதி, மதம், மொழி அனைத்தை கடந்து இந்த இரட்டை இலை சின்னம் வந்து அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் பிரபல்யமான பரிச்சயமான அறிமுகமான சின்னம். அதுபோல் எங்கள் கூட்டணி சின்னம் அது. அதனால வந்து இது வெற்றி சின்னம். இது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலிருந்து, அம்மா ஜெயலலிதா அவர்கள் காலத்திலிருந்து இந்த சின்னம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஈட்டி தரக்கூடிய சின்னம். எனவே அந்த சின்னத்தில் வந்து இரட்டை இலை சின்னத்திலே நான் வந்து போட்டுவிடுகிறேன். யாரும் எந்த விதமான நிர்பந்தமும் கிஞ்சிற்றும் கொடுக்கவில்லை. அந்த அளவுக்கு ஜனநாயக ரீதியாக எல்லோரும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வந்து எனவே இந்த சின்னம் வந்து விரும்பி நாங்களாக வந்து இந்த அசாதாரணமான சூழ்நிலையில நாங்கள் வந்து இந்த நாங்கள் இரட்டை இலை சின்னத்திலே நாங்கள் போட்டியிடுகிறோம். எனவே வந்து மக்கள் வந்து இந்த இரட்டை இலை சின்னம் வெற்றி சின்னம். இந்த இதே தொகுதியில இரண்டு ஒரு முறை தவிர பாக்கி எல்லா காலகட்டத்திலும் 98ல, 99ல, 2014ல அது மாதிரி பல முறை இது வந்து இந்த தென்காசி நாடாளுமன்றத்தில் வெற்றியை தேடி தந்த சின்னம். எனவே 2024 மீண்டும் நிச்சயமாக இரட்டை இலைக்கு வாக்களித்து தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் வரலாறு படைப்பார்கள் என்று நான் நம்புகிறேன், வேண்டுகிறேன்.
ஓகே சார், உங்க பேர்லயே ஒரு 3 பேர் மனு தாக்கல் பண்ணி அதை எப்படி பாக்குறீங்க?
4 பேர் இதுவரை.
ஒன்றும் பார்க்கறதுக்கு இல்லைங்க. மக்களுக்கு வந்து இதெல்லாம் யார் செய்யறாங்கன்னு தெரியும் ஆச்சுங்களா. நல்லதையும் கெட்டதையும் ஆச்சுங்களா வித்தியாசப்படுத்தி பார்க்கறதுக்கு, சரியான இதையும் பார்க்கறதுக்கு எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியும். யாரு மக்களோடு மக்களுக்கு பேரை மட்டும் வச்சு பண்ண முடியுமா? அதெல்லாம் பண்ண முடியாது. பேசுங்க,
சார், புளியங்குடி பகுதியில் ஒரு முக்கிய திமுக பிரமுகரின் காரை வந்து மறிக்காம தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் வலியுறுத்திருக்கிறாங்க. இது தொடர்பான வீடியோ வந்து சப்போஸ் சமூக வலைதளங்களில் வைரல் ஆகி வருகிறது. அதாவது தேர்தல் நடத்தும் அதிகாரிகளுக்கு வந்து ஆளுங்கட்சி நிர்பந்தம் கொடுக்கப்படுகிறதா?
நீங்க பேசுங்க.
என்ன என்ன
அதாவது புளியங்குடி பகுதியில திமுக முக்கிய பிரமுகர் ஒருவரின் வந்து வாகனம் வந்து மறிக்கப்பட்டு சோதனை பண்ணாம அனுப்பப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் வைரல் ஆகுது. அதாவது ஆளுங்கட்சியின் நிர்பந்தம் அதிகாரிகளுக்கு கொடுக்கப்படுகிறதா? அதனாலதான் அந்த சோதனை நடக்குதா? இது சம்பந்தமான புகார்கள் எதிர்கட்சிக்கு என்ற முறையில நீங்க கொடுத்திருக்கீங்களா எதுவும்?
இல்லை, இந்த விஷயமே இப்போ நீங்கள் சொன்னதுனால எனக்கு தெரியுது.
இன்னைக்கு காலையில்
இன்னைக்கு காலை நடந்திருக்கு. காலையிலேருந்து நாங்கள் இப்போ இங்கே 5 பேரை உட்காந்துருக்கோம்.
அதாவது சட்டமன்ற உறுப்பினர், அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர்.
அப்படியா?
அதிகாரிகள் மறிக்கிறாங்க, ஆனா சோதனை பண்ணல, ஆனா வழி அனுப்பிச்சு வச்சிடறாங்க.
நீங்கள் அதிகாரம் பண்ணாலும் சரி, என்ன பொய்யை சொன்னாலும் சரி, தென்காசி பாராளுமன்றத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வெற்றி பெற போகிறது உண்மை, நியாயம். அவரை போன்ற ஏழைகளை, ஏழை மக்களுக்காக தோட்ட தொழிலாளர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நெசவாளர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விவசாயிகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பாட்டாளிகள், படைப்பாளிகள் அத்தனையுடைய பிரச்சனைகளையும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கக்கூடிய வலிமையான, வல்லமையான, தெளிவான, பக்குவப்பட்ட ஒரு அரசியல்வாதி, ஒரு சமூக ஆர்வலர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வெற்றி பெற்று செல்ல வேண்டும் என்றுதான் மக்கள் விரும்புகிறார்கள். பரவலாக அவரிடத்திலே, எங்களிடத்திலே நாங்கள் யாரும் அவருக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. அவர் புதிய தமிழகத்தினுடைய சார்பாக நிற்கிறார். இப்போது அவர் புதிய தமிழகத்தின் சார்பாக நிற்கிறார். அதிமுகவுடைய சின்னத்துக்கு என்று உள்ள மரியாதையை அவரே சொன்னார். ரெட்டலை என்பது அமெரிக்காவில் வெற்றி பெற்றவர்கள் கூட காட்டக்கூடிய சின்னம் ரெட்டலை.
உலகத்தில் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் காட்டினாலும் வெற்றிக்கு அடையாளமாக கடைபிடிச்ச இரட்டை இலை சின்னத்திலே அவர் பெருமையாக போட்டியிடுகிறார் என்பதை பெருமிதத்தோடு சொன்னார்.
இல்லை அப்படி விட்டுருக்க இருக்கட்டும்.
ஆகவே எங்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்பட்டது. எடப்பாடியாருடைய ஆட்சியிலே ஏற்படுத்தப்பட்ட திட்டங்கள், செயல்பாடுகள், நல்ல செயல் திட்டங்கள் அத்தனையும் அம்மாவுடைய ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள், குடிநீர் திட்டங்கள், இவைகளெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்டோம். அழகணை திட்டம் அங்கே நம்முடைய டாக்டர் வேட்பாளர் அவர்கள், புதிய தமிழகத்தின் நிறுவன தலைவர் அவர்கள் சொல்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொன்னார். மேற்கு தொடர்ச்சி மலையிலே விழுகின்ற தண்ணீரெல்லாம் அரபிக்கடலில் கலக்கின்றது, அதையெல்லாம் திருப்பி விட்டால் தென் மாவட்டமே செழிக்கும் என்ற தகவல். இதுவரைக்கும் வந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை பற்றி நாடாளுமன்றத்தில் தெளிவாக பேசவில்லை. நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர் என்ற காரணத்தினால் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். எந்த கருத்தையும் ஆழமாக, தெளிவாக, அழுத்தமாக சட்டமன்றத்தில் பதிவு செய்தவர், போராடி இருக்கிறார், பல சமுதாய மக்களுக்காக பேசியிருக்கிறார், பல ஊருக்காக. வெற்றி பெற்றது ஓட்டப்பாடமாக இருந்தாலும் ஒசூர் பிரச்சனையும் பேசுவார், மதுரை பிரச்சனையும் பேசுவார், கோயம்புத்தூர் பிரச்சனையும் பேசுவார், அங்கே இருக்கின்ற மற்ற வட மாவட்ட பிரச்சனையும் பேசுவார். ஆகவே டோட்டல் தமிழகத்துடைய பிரச்சனைகளில் எங்கே யார் பாதிக்கப்பட்டாலும் பேசக்கூடிய ஒரு தெளிவான சமூக ஆர்வலர் டாக்டர் கிருஷ்ணசாமி. ஆகவே அவரை போன்றவர்கள், ஒரு படித்தவர், ஒரு மருத்துவர் வெற்றி பெற்று தென்காசி சென்றால்தான் தென்காசி பகுதி, இந்த பகுதி தென் மாவட்டங்களே வளம் பெற வேண்டும் சொன்னால் நல்ல பாராளுமன்ற உறுப்பினர் 15 லட்சம் மக்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு தேர்தல். ஒரு சரியில்லாத ஒரு வேட்பாளர்கள் வெற்றி பெற்று போனால் அங்கே எந்த வேலையும் நடக்காது. திமுக தரப்பில் இருக்கின்ற வேட்பாளரையும் பாருங்கள், மற்ற வேட்பாளர்களையும் பாருங்கள், எங்க வேட்பாளரையும் பாருங்கள். இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் போட்டியிடுகின்ற ரெட்டலை சங்கத்தில் போட்டியிடுகின்ற டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய தரத்தையும் பாருங்கள், அது வலிமையும் பாருங்கள். நிறைய பக்குவப்பட்டிருக்கின்றார். அவருடைய ஆரம்ப காலத்திலே போராளித்தனமாக இருந்தவர் இன்றைக்கு பக்குவப்பட்டு அனைத்து சமுதாய மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு உருவாகி இருக்கிறார். அவரை பற்றி நன்கு அறிந்தவர் என்ற முறைகளை சொல்கின்றேன் நான். அவரிடத்தில் பழகியவர்கள் அவரை யாரும் குறை சொல்ல மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதி, சமூக ஆர்வலர். ஆகவே தென் மாவட்ட மக்களுடைய நன்மை கருதி, தென்காசி பாராளுமன்ற தொகுதியுடைய நன்மை கருதி, வருங்காலத்தினுடைய இந்த நம்முடைய தென் மாவட்ட மக்கள் சமூக நல்லிணக்கத்தோடு வாழ்வதற்காக நீங்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக ஒரு நல்லவரை, பொதுவானவரை இரட்டை சின்னத்தில் வாக்களித்து டாக்டர் கிருஷ்ணசாமி வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதுதான் ஊடக நண்பர்கள் வாயிலாக பொதுமக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் நான் சொல்லுகின்றேன்.
சார், நீங்க தொடர்ந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி நிலவுகிறதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க இடத்துல.
ஆமா,
ஆனா பாஜக காரங்க, பாஜக வேட்பாளர்கள், பாஜக தலைவர்கள்லாம் இருமுனை போட்டி தான் இருக்கு. அது எங்களுக்கு பாஜக தாமரைக்கும் உதயசூரியனுக்கு மட்டும்தான், இரட்டை தெரியல அப்படின்னு.
இப்பயும் சொல்றோம், அதிமுகவுக்கும் அதிமுக கூட்டணி கட்சிக்கும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, வேற யாரும் களத்துல கிடையாது.
சார் கூட krishnasamy sir கூட மும்முனை போட்டின்ட்டு கடந்த மீட்டிங்ல வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல சொல்லியிருக்கிறாங்க.
நானும் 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 சொல்லிட்டு தான். யாரு யாரு இல்ல மும்முனை போட்டினா போட்டியில இப்போது 5 பேர் கிருஷ்ணசாமி பேர் நிக்கிறாங்க.
மும்முனை சார் கூட சொல்லியிருக்காங்க அறிமுக கூட்டத்துல.
5 பேர் கிருஷ்ணசாமி நிக்கிறாங்கன்னா நாங்க என்ன கிறுக்குங்களா? டாக்டர் ரெட்டல் நின்னார்ல இப்ப. எப்ப முத சின்ன இவர் சின்ன தான் மேல இவர் தான் வரும். முத சின்ன இவர் தான் கீ, இவர் தான் மேல ஜெயிக்கிற சின்ன மேல வந்துடும் டபார்னு.
டேட்டு
நீங்க கரண்டி தூக்கிட்டு வாங்க.
எத்தனை கிருஷ்ணசாமி நிப்பாட்டுவீங்க நீங்க? இன்னும் 15 பேர் நிப்பாட்டுங்க. நாங்க உட்காந்துக்கிட்டே உள்ள சும்மா இருப்போமா? எடப்பாடி ரெண்டு பேசிக்கிட்டே இருந்தோம். நாங்க எல்லா வேலையும் ரூம்ல 5 மணி நேரம் உட்கார வச்சு சும்மா இருந்தோம். நானும் ராஜாஜி, மான்ராஜ், குட்டியப்பா, செல்வமரச பாண்டி 5 பேர் ஒதுக்கு உட்காந்துக்கிறாங்க. இங்க டாக்டர் கிருஷ்ணசாமி தெளிவா இருந்தாரு. பாத்துக்குருவோம், என்ன நடக்கு பாத்துக்கிறோம், எத்தனை பேர் நிற்கிறான் பாப்போம். எங்களுக்கு முன்னாடி நின்னாங்க, கிருஷ்ணசாமி கிருஷ்ணசாமி நின்னாங்க. பொறுமையா டாக்டர் வந்துட்டு பொறுமையா உட்காந்துக்கிற முடியாது. நாங்கள் பாட்டு ரூம்ல உட்காந்தோம், போயிட்டு இருந்தோம். நிக்கட்டும், யார் கண்ணுக்கு என்ன தெரியும், மக்கள் வர்றவங்களுக்கு என்ன தெரியும், வந்துக்கிட்டே பார்ப்பாங்க, ரெண்டு தான் பார்ப்பாங்க, ஓட்டு போடுவாங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி நிற்கிற படித்தவங்க மத்தியில் ஒரு பேர் இருக்கு டாக்டருக்கு, அது எல்லா சமயத்திலும் இருக்கு. அவர் கரெக்டான ஆளியா, கரெக்டாக பேசுவார், எதை பற்றியும் பேசுவார், எதையும் கரெக்டாக சொல்லக்கூடிய ஆள். எல்லாம் உண்மையிலே சொல்றேன். அவங்க கட்சிக்காரங்க ஏதாவது தரல பண்ணாலும் கட்சி நீக்கிட்டு. நானே கேட்டுக்கேன், என்ன சார் நல்லா தான் சார் கொண்டு வந்தா ஏன் சார் நீக்கி விட்டீங்கன்னு கேட்பேன். அவங்க தேவையில்லாத வேலையெல்லாம் தலையிட்டு கிடக்காங்க தம்பி அப்படி ராஜேந்திர பாலாஜி. ஆகவே ஒரு நல்லவர், சிறப்போடு செயலாற்றக்கூடியவர், பொறுப்போடு செயலாற்றக்கூடியவர், அனைத்து சமுதாயத்தினுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தானே வந்து செய்யக்கூடியவர். அவர் கயத்தாறு உள்ளடங்கிய ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக இருக்கின்ற பொழுது அவர் பணியாற்றியது அந்த பகுதி மக்களுக்கு தெரியும். ஆகவே அவருடைய வெற்றி நமக்கு தேவை. அவருடைய வெற்றி உறுதி செய்யப்பட வேண்டும். வாக்காளர் பெருமக்களுக்கு உங்கள் வாயிலாக, ஊடக நண்பர்கள் வாயிலாக அருமையான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. டாக்டர் அவர்கள் வெற்றி பெறுகிறார். நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ஆட்சி தமிழகத்திலே மீண்டும் வருவதற்கு, எடப்பாடி தலைமையிலே பொற்கால ஆட்சி மலர்வதற்கு, 2026 மலர்வதற்கு இந்த பாராளுமன்றத்திலே 40 இடங்களிலும் அண்ணா திமுக, தேமுதிக, புதிய தமிழகம், SDPI போன்ற கட்சிகள், அது மட்டுமல்ல பல்வேறு அமைப்புகள், சமுதாய அமைப்புகள் அத்தனையும் இன்றைக்கு அதிகமான ஆதரவு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அல்லது எடப்பாடியார் தலைமைக்குத்தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகிய ஒட்டுமொத்தமாக நீங்கள் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று ஊடக நண்பர்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றோம். ஜெயிக்கப் போவது ரெட்டலை, ஜெயிக்கப் போவது அண்ணாதிமுக கூட்டணி.